வணக்கம் வணக்கம் நடராஜ்.
வணக்கம், வணக்கம் ஐயா.
காலையில் வந்தீங்க. ம்.
ஆமா, பத்து மணிக்கு வந்து அதுல வர முடியலைங்க ஐயா.
பரவாயில்ல பரவாயில்ல. அது வகுப்பு நேரடி வகுப்பு
லிங்க் ஜாயிண்ட் ஆக மாட்டேங்குது. சரிங்க ஐயா, சரிங்க.
நான் பேசுறது கேட்குதா? ஆ.
கேக்குதுங்க ஐயா.
காலையில் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க? இது ரெண்டு ஒரு செய்தி பேசியிருப்போம். அந்த
ஐயா காலையிலங்களாங்க ஐயா?
ஆ என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஏய் இப்போ உணவு வந்து நம்ம மனிதனுக்கான உணவு உணவு சாப்பிட்டு வாழ்ற மனிதன் கிடையாது, மனிதன் வாழக்கூடிய தகுதி இல்லை அப்படின்றது தாங்க ஐயா.
ஆ, ஏன்னா வளர்ந்து விட்ட மனிதனுக்கு வளர்ந்து விட்ட ம- வளர்ந்து விட்ட மனிதனுக்கு உணவு தேவையில்லை.
தாவ ஆமாங்க ஐயா.
ம். அந்த வளர்ந்து விட்ட மனிதனுக்கு உணவு தேவை. ரெண்டாவது, சுத்தப்படுத்தப்பட்ட உணவு, சுத்தப்படுத்தப்பட்ட உடலானது, அந்த சுத்தப்படுத்தப்பட்ட உடலுக்கு தான் அது புரிந்து கொள்ள முடியும். சுத்தப்படுத்தப்பட்ட உடலுக்கு சாதாரண அஹ், உணவை அது நிராகரித்து விடும். சாதாரண உணவை
நிராகரித்து விடும்.
ஆஹ் அதை சுத்தப்படுத்தினா தான் அது புரிந்து கொள்ள முடியும். சுத்தப்படுத்தினா தான்,
புரிந்து கொள்ள முடியும்.
இல்லைன்னா அது புரிந்து கொள்ள முடியும். பட் தின்னுக்கிட்டே இருப்பான், தின்னுட்டு நோய் வாங்கிட்டே இருப்பான். அதாவது சுத்தப்படுத்தப்பட்ட பிறகுதான் அது புரிந்து கொள்ள முடியும். அது வந்து அது எ- தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு தான் அது தெரியும்.
ஓ!
மற்ற யாருக்கும் அது தெரியும். தமிழ்நாட்டில் இந்தியாவுக்கு இப்போ தமிழர்களுக்கு தெரியும். உலகத்துல யாருக்கும் தெரியாது. இப்போ இது ஒரு கண்டுபிடிப்பு. இது ஏற்கனவே இருந்தது, ஆனால் இடையில மறைஞ்சிருச்சு.
ஓ!
ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளை மறைஞ்சிருச்சு. தவறான சிந்தனையினாலும் தவறான கொள்கையினாலும் தமிழை தவறாக புரிந்து கொண்டதுனால எடுத்த சாபக்கேடு. புரியுதா?
புரியுதுங்க ஐயா.
இப்போ அந்த பரிணாம அறிவியல், இப்போ பரிணாம அறிவியல் படி உண்மையாக பார்க்கின்ற பொழுது இது மட்டும் தான் வரும். அதனால தான் வந்து யோக மார்க்கத்தில் அந்த உடம்பு சுத்தமாகறப்போ ஆஹ், மற்றபடி மற்ற அந்த என்னென்னமோ சொல்கிறாங்க, சோதிட சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், சோதிட சாஸ்திரம், மந்திர சாஸ்திரம்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சோதிடம்ங்கிறது வான வானியல், அப்புறம் வந்து வாஸ்துங்கிறது கட்டடவியல், அப்புறம் வந்து ஆஹ், வாஸ்துங்கிற கட்டடம், இன்னொன்று வந்து மந்திரம்ங்கிறது சொல்லியல்.
ஆமாங்க ஐயா. சரிங்க. ஆமாங்க ஐயா.
சரிங்களா? ஆ
ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
வணக்கம் வணக்கம் ஐயா.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வாழ்க வளமுடன்.
வ- வாழ்க வளமுடன். ஆக இதில் வந்து சில குறைபாடுகள் இருக்கலாம். சரியா? ம். அதை சரி செய்யறது தான் யோக மார்க்கம்.
சரிங்க.
அதை சரி செய்யறது தான் யோக மார்க்கம்.
யோகமா.
சில பேர் இந்த இப்போ நாங்கள் இந்த யோக மார்க்கத்துக்கு வந்து ஜீரோ. அது யோக மார்க்கம் வந்து பசித்தாகத்தை கட்டுப்படுத்துறது தான். பசித்தாகத்தை கட்டுப்படுத்தி வானத்தை வசப்படுத்துறது, காற்றை காற்றை வசப்படுத்துறது, அப்புறம் நீரை வசப்படுத்துறது, ஆகாயத்தை வசப்படுத்துறது தான். இந்த வசப்படுத்துறதுல யோகத்துல தான் சாத்தியமே தவிர பக்தி மார்க்கத்தில் சாத்தியம் இல்லை, கர்ம மார்க்கத்தில் சாத்தியம் இல்லை, அப்புறம் வந்து ஞான மார்க்கத்தில் சாத்தியம் கிடையாது.
ஓ! சரிங்க.
இதெல்லாம் வந்து ஒரு புராணங்கள், இதிகாசங்கள், தத்துவங்கள், மெய் சில மெய்யியல்கள் சொல்லுது. எல்லாத்துக்கும் முடிச்சு போட்டு எல்லாத்தையும் தூரமா ஓரமா தூக்கி எறிஞ்சு போட்டு நேர யோக மார்க்கத்துக்கு வந்துடணும்னா அதுல இருக்கிற குறைகளை இது சரி செய்யும். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. நான் பெரிய புலவர் கிடையாது.
சரிங்க ஐயா.
நான் வந்து அஹ், சோதிடர், சோதிடம் பார்க்குறதோ பஞ்சாங்கம் பார்க்குறதோ எனக்கு கிடையாது. எனக்கு அந்த மாதிரி அறிவுல எனக்கு கிடையாது. ஆனாலும் அந்த பஞ்சாங்கத்தில் என்ன சொல்லுன்னு கேட்டால், அது அந்த அந்த பஞ்சாங்கத்தில் இருக்கிற அஹ், சில நகர்வுகளை இந்த புத்தகத்துல உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்துல இருக்கு. அதுல குறிப்பா இந்த ராகு கேதுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இந்த ராகு கேதுன்னு சொல்லுவாங்க. ராகு கேது சமத்துல இருக்கு.
சரி.
இந்த பக்கம் ராகு இருந்தா அந்த பக்கம் கேது இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த இந்த பக்கம் கோள்கள், அது ஒரு ஒரு கட்டத்துல ஏழு எட்டு எட்டு கோள்கள் ஒன்பது கோள்கள் இருக்கும்.
ஓ! <clears throat>
அதுல வந்து இந்த பக்கம் பாதி கோள்கள் அந்த பக்கம் பாதி கோள் இருந்தால் அதுக்கு சமஜாதகம்னு சொல்லுவாங்க.
சரி.
அதாவது சமஜாதகம் அல்ல சுத்த ஜாதகம். ராகு கேது சமத்தில் இருக்க தராசு மாதிரி இருக்கும்.
சரிங்க.
இந்த தராசு மாதிரி சமத்தில் இருந்தால் அது சுத்த ஜாதகம்னு சொல்லுவாங்க.
ஓ!
இது வந்து எந்த பஞ்சாங்கத்தை பார்த்தாலும் தெரியும், சாதாரண ஆளுக்கே அது தெரியும். அப்படியே அது சுத்த ஜாதகம்னு அர்த்தம்.
ஓ!
அது வருஷத்துக்கு ரெண்டு மாசம் மட்டும் தான் அப்படி இருக்குதுன்னு சொல்றாங்க. வருஷத்துக்கு
ரெண்டு மாசம் மட்டும் தான் அப்படி.
அப் அந்த ரெண்டு மாசத்துல பிறக்கிற குழந்தைக்கு ஒரு நல்ல ஜாதகம்னு ஒரு கருத்து ந- இருக்குது. அதாவது ராகு கே ராகு இந்த பக்கம் இருக்கும், கேது அந்த பக்கம் இருக்கும், ரெண்டு இருந்தா சமத்துல இருக்கும்.
ஓ!
மற்ற மற்ற கோள்கள் எட்டு கோள்கள் ஒன்பது கோள்னு சொல்றாங்க இல்லையா, இந்த பக்கம் ஒரு நாலு கோள்கள் அந்த பக்கம் ஒரு நாலு கோள்கள், இப்படி இருந்தால் சமத்துல, அதாவது பரவி கிடக்காம ஒன்று பக்கம் சேர்ந்து சமமா இருந்தால் சம ஜாதகம், அது சுத்த ஜாதகம்னு அந்த சொல்லுவாங்க. மற்ற வருஷத்துக்கு பத்து மாதங்கள் அது குறை ஜாதகம் தான். ராகு கேது, அஹ், சமத்தில் இருக்காது, கோள்கள் பரவி கிடக்கும். கோள்கள் பரவி கிடந்தாவே அது மட்ட ஜாதகம் அல்லது வந்து சரியில்லாத ஜாதகம் அர்த்தம். அப்ப வருஷத்துக்கு பத்து மாதத்துல பிறக்கிற குழந்தைகள் எந்த மாதிரி ஜாதகத்தை அடிப்படை கொண்டவங்க?
அதாவது சரியில்லாத இதுல பார்க்குறது.
அது குறைபாடு உடையது. என்னது? குறைபாடு உடையது.
புரியுதுங்க.
அது அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை. ஆனால் ஆனால் ஆனா ஒண்ணு, இந்த வாஸ்துன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. வாஸ்துன்னா கட்டடம். அது வானியலை அடிப்படையாக கொண்டு கட்டடங்களை கட்டுவது.
ஆமாங்க.
அப்புறம் சோதிடம், அது வந்து சோதிடம்னு பார்த்தீங்கன்னா அது வானியலை பத்தி படிக்கிறது, விண்மீன்கள் நட்சத்திரங்கள் கொண்டு படிக்கிறது. இன்னொன்று சொல்லியல், சொல்லியல்னா மந்திரம். இந்த மந்திரம் வந்து என்ன பண்ணுது, எல்லாத்தையும் கட்டுப்படுத்திடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
எல்லாத்தையும் கட்டுப்படுத்துற மந்திரத்துக்கு வந்து எல்லாம் கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வாஸ்து வந்து வாஸ்தும் சோதிடம் எது கட்டுப்பட்டது, மந்திரத்துக்கு கட்டுப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. இப்ப அது ஒரு கதையை, புராண கதை சொல்லுவாங்க.
ஓ!
அந்த புராண கதைன்னு கேட்டீங்கன்னா, குந்தி தேவின்னு ஒரு மிகப்பெரிய யோகி, திருமணம் ஆகாதவள் யோகி. அவருடைய குரு யாருங்க, ஆசிரியர் யாருன்னு கேட்டீங்கன்னா அஹ், துர்வாச முனிவர்னு ஒரு புராணத்துல, புராண இதுல புராண கதைகள். அது துர்வாச முனிவர் எப்பயுமே தவத்துல பசி தாகத்துல கட்டுப்படுத்தி தவத்திலே இருக்கிறவர்.
சரிங்க.
அவர் வந்து இந்த தவம் இருக்கிறனால எந்த தேவர்களும் எந்த தெய்வங்களும் அவர்கிட்ட போய் குறும்பு பேச முடியாது, பயந்துக்குவாங்க. அவர் தவத்தில் இருக்கிறனால யாரும் கிட்ட போக மாட்டாங்க. ஏன்னா அவர் பூச்சியத்தில் இருக்கிறவர். பசி தாகத்தை கட்டுப்படுத்தினாவே எல்லா கோள்களும் கட்டுப்பட்டு விடும்.
ஓ!
என்னது?
ஓ! பசிதாகத்த கட்டுப்படுத்தி எல்லாம் கட்டுப்ப கட்டுப்பட்டுருக்குங்க.
ஆஹ் அதுக்குதான் இந்த கதை சொல்றேன். இந்த சோடனை அதுக்கு தான் இழுத்துட்டு வர்றேன். எனக்கு நம்பிக்கை இருக்குதே இல்லையோ, புராணங்கள் அப்படிதான் சொல்லுது.
ஓ!
என்ன சொல்லுது?
புராணங்கள் அப்படிதான் சொல்லுதுங்கய்யா.
ஆஹ் புராண நம்பிக்கை இருக்கிறவங்க அதை செய்யலாம். ம். அதனால அப்ப அந்த துர்வாச முனிவர்கிட்ட அவர் கடுமையான கோபக்காரர், எந்த தெய்வங்களும் தேவர்களும் கிட்ட போக முடியாது. நான் த தவயோகி தவயோகி ஆஹ், ஆஹ், சொல்லு சொன்னார் அது பளிச்சிடும். அதனால எந்த தெய்வங்களும் குறும்பு பேச மாட்டாங்க. அதனால தவத்திலே இருப்பார். பசி தாகத்தை கட்டுப்படுத்தாது, மரணத்தை வெ வெல்லக்கூடிய தன்மை அவர் உடைய உடையவர். பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டாவே வே- பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு நீங்க வந்து அஹ், அந்த அன்னப்பாதையை சுத்தம் பண்ணிட்டாவே நீங்க தேவராக மாறிடுவீங்க. அதாவது ஆகாரத்தை விட்டவனுக்கு பேரு தேவன்னு பேரு.
ஓ! புரியுதுங்கய்யா.
அவன் அந்த பிரம்மத்தை உணர்ந்தவன். ஆக பசிதாகம் என்பது குறைபாடு உடையதுன்னு அர்த்தம். பசிதாகம் உடையது, பசி குறைபாடு, நோய் குறைபாடு, ருசி குறைபாடு தான். ருசியில் இருக்கிறவன் ஜென்மத்துக்கு கரை தேர முடியாது. பசியில் இருக்கிறவன் அவன் சாக வேண்டியதுதான். என்னது?
பசியில இருக்கவன் சாக வேண்டியது.
ஆஹ் அவன் எந்த கோள்களும் பலிக்காது. நீ சாக போறவனுக்கு கோள்கள் எதுக்கு?
<laughs>
ம்? கோள்கள் எதுக்கு?
புரியுது.
கோயில் எதுக்கு? குளங்கள் எதற்கு? இது சாக போறன்னு ஆகி போச்சு, முடிஞ்சு போச்சா? அப்போ அது தேவையில்லை. அப்போ அந்த துர்வாச முனிவர்கிட்ட வேலை செஞ்சவர் தான் இந்த குந்தி தேவின்னு ஒரு யோகி. அப்போ வந்து மிகப்பெரிய ஒரு தவ யோகி அப்படித்தான் இருக்காரு. திருமணமாகாத பெண். ஒரு நாள் இந்த அந்த புராண கதையின்படி அந்த துர்வாச முனிவர் வந்து ஆஹ், இந்த குந்தி தேவனுடைய செயல்களை பாராட்டி, ஏம்மா நீ எனக்கு வந்து நல்ல பணிவிடை செய்யற, உனக்கு ஒரு மந்திரம் சொல்றேன், எந்த தேவர்களையும் யோகிகளையும் நீ அழைத்து நீ வந்து நல்ல குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றாப்புல.
ஓ!
ஆ அப்படிங்களா அப்படின்னு சொல்லுது.
சரிங்க.
இவ கன்னி கழியாதவள், திருமணமாகாதவள், ஆஹ் யோகியா இருக்கிறவளுக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது. இருந்தாலும் அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு சரிங்க சொல்லிட்டு அந்த அந்த அம்மா காதுல வாங்கிக்குது. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. வழக்கம் போல இந்த பணிவிடை செய்வதற்கு நீரெல்லாம் எடுத்துட்டு வரதுக்கு ஆற்றுக்கு போகின்ற பொழுது ஆற்றுல தண்ணி எடுக்கிறது கதை.
சரி.
ஆற்றுல தண்ணி எடுக்கிறப்ப சூரியனுடைய பிம்பம் வந்து அந்த ந- தண்ணியில தெரியுது, தண்ணியில தெரியுது. சரி, ஆசிரியர் சொல்லியிருக்காரே, மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு சூரியன் வருவானான்னு பார்க்க சொல்லும் பொழுது, மந்திரத்தை சொல்லும் பொழுது சூரியன் இறங்கி வந்துட்டான் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. ஐயோ இவர் பதறா என்ன, இந்த மாதிரி மந்திரத்தை நான் சோதிச்சு பார்த்தேன், நீங்க வந்துட்டீங்க, வந்து வேற என்னோட சேர்ந்துட்டீங்க, குழந்தை உண்டாயிடுச்சு, இது ரொம்ப கடைசியில எனக்கு ரொம்ப அவமானமாச்சு, நான் திருமணமாகாதவள் வந்து இது எப்படி இந்த குழந்தை பிறந்தது தெரிஞ்சு போச்சுன்னா அவமானம்.
ஓ!
அவர் சொல்றாப்புல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் திரும்பி போக முடியாது, நான் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு நான் வந்துட்டேன், நீ யோகி, நீ மந்திரத்துக்கு கட்டுப்பட்டு நான் வந்துட்டேன், இப்போ நம்ம ரெண்டு பேத்துக்கு குழந்தை பிறந்தாச்சு, இது அது எந்த அடையாளம் இருக்காது, நீ தூய நீ தூய்மையானவள் தான் அதனால சொல்லிட்டு அந்த கதை போ- திருப்பி அவங்க போயிட்டாங்க. இது என்னன்னா மந்திரத்துக்கு எல்லாம் கட்டுப்படுங்கிறக்காக இந்த புராண கதை.
ம்.
ரெண்டாவது, குழந்தை வந்து நல்ல குழந்தை பிறந்துருச்சு, அந்த அடையாளம் இந்த அந்த பொண்ணுட்டு கிடையாது. அது வந்து ஆஹ், அந்த குந்தி தேவி வந்து ஆத்துல வச்சு ஒரு பெரிய பேழையில வச்சு ஆத்துல விட்ட மாதிரில, அதுதான் அவர் பேர் என்ன, அஹ் கர்ணன், அஹ் காதுல கமடத்துல பிறந்தான்னு அதுல கதை.
கர்ணன். சரிங்க.
இது என்னன்னு கேட்டீங்கன்னா மந்திரத்துக்கு அனைத்தும் கட்டுப்பட்டதுன்னு அர்த்தம்.
சரிங்க.
அது நீ என்ன பசிதாகத்தை கட்டுப்படுத்தி மந்திரத்தை சொல்லணும்.
ஓ! புரியுதுங்க ஐயா.
ஆஹ் இதுக்கு தான் இந்த கதை சொன்னேன். இதுல என்ன புரியுது உங்களுக்கு? அப்ப சோதிட சாஸ்திரத்தை நம்பிக்கை இருந்தா கூட தூக்கி எறிஞ்சிட்டு நீ பசிதாகத்தை கட்டுப்படுத்தி நீ போட்டீங்கன்னா எல்லாமே அடங்கி வந்துரும்னு அர்த்தம்.
புரியுதுங்க ஐயா.
அப்ப எல்லா பாவங்களும் என்ன ஆயிரும்
இதுல எல்லாமே அடிபட்டு போயிரும். பசி தாகத்துக்கு.
அப்படின்னு புராணம் சொல்லுது. அப்படின்னு நானும் சொல்றேன். அந்த கதையில இருக்கிறது அப்படியே. அதனால வந்து சோதிட அப்புறம் இந்த கதையும் இப்படித்தான் இருக்கு. இந்த பஞ்சாங்க கதையும் இப்படித்தான் இருக்கு. ராகு கேதுல சமத்துல இருந்தால், ராகு கேது அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கணும். கோள்கள் வந்து சமத்துல இருந்தால் அது நல்ல ஜாதகம். அது வருஷத்துக்கு ரெண்டே மாசம் தான் அப்படி இருக்கும். ஆஹ் மற்ற பத்து மாசம் அப்படி இருக்காது. பிறக்கிறவங்க எல்லாம் குறைபாடு உடையவங்க தான். ஆஹ் குறை ஜாதகம் அப்படிம்பாங்க. அது சமஜாதகம் இல்லைம்பாங்க. அது சமஜாதகம் இல்லை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? எந்த கோயிலுக்கும் போனாலும் ஒன்று பாவம் தீராது.
ஓ!
எந்த க கோள்களை கும்பிட்டாலும் நீ தான் குறை ஜாதகத்துல பிறந்தவனாச்சே, சரியே செய்ய முடியாதே.
ஆமாங்க ஐயா.
அப்புறம் நீ என்ன பக்தியை நம்பினாலும் வேலைக்கு நடக்காது, கருமத்தை நம்பினாலும் வேலை செய்ய நடக்காது, ஞானத்தை நம்பினாலும் வேலை நடக்காது. நேர சுத்தத்துக்கு வந்தா தான் வேலை நடக்கும். சுத்தத்துக்கு வரணும். பிறவி நோயான பசி தாகத்தை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் நீ நோயற்ற அஹ், பிரச்சனையே நோயற்ற வாழ்வு வாழ்றதுக்கு தானே, ஆயுள் நீட்டிக்கிறதுக்கு தானே நீ எல்லா வேலையும் பண்ற நீ.
ஆமாங்க ஐயா.
அஹ், ஜாதகம் பாக்குறதுக்கே எத்தனை வருஷம் உயிரோடு இருப்பீங்க? அதுதானே கேள்வி கேட்கறீங்க.
ஆமாங்க ஐயா.
அஹ், அங்க மாட்டிட்டீங்களா எல்லாரும்? மா- எவனாச்சும் அப்படி நூறு ஆண்டு இருந்திருக்கிறீங்களா? ஒரு ஒரு ஆளாவது இருந்திருக்கிறீங்க? சாதனம் பாக்குறவங்க, ஜோதிடம் பாக்குறவங்க, பரிகாரம் பண்றவங்க, இந்த வியாபாரம் பண்றவங்க, எப்படி அதெல்லாம் ஒரு வியாபாரம் தானே அதெல்லாம்.
ஆமாங்க ஐயா.
எல்லாம் பிசினஸ் தானே.
ஆமாங்க, ஆமாங்க.
யோகிகிட்ட பிசினஸ், யோகிகிட்ட வந்து பிசினஸே கிடையாது. யோகிகிட்ட வந்து
பிசினஸே கிடையாது.
ஆஹ், அப்ப யார் சொல்றது பலிக்கும்?
நீங்க சொல்றதுதாங்க ஐயா.
ஆஹ் நான் வந்து அந்த யோ இந்த கதைகளை கோர்த்து சொல்றேன். இது சரியா தவிர நீங்க அந்த தீர்ப்பை உங்களிடம் விட்டு விடுகிறேன். யார்கிட்ட விட்டுறேன்? நாராயணன் விட்டுறேன், அப்புறம் நடராஜன் விட்டுறேன்.
சரிங்க ஐயா. ஒத்துக்கிட்டு தாங்க ஐயா ஆவணும். ஒத்துக்கிட்டு தாங்க ஐயா ஆவணும்.
அந்த கதையை அப்படித்தான் சொல்லுது கதை.
ஒத்துக்காம இருக்க அப்படிதான் சொல்லுதுங்க ஐயா.
அதுல இருந்து உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
உண்ம. புரியுதுங்க ஐயா.
ஆஹ் அப்ப ப- பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இது அதனால திருவள்ளுவர் வந்து இந்த அஹ், யோகிகள் வந்து எங்கேயுமே கோள்கள் சிறந்ததுன்னு பேசவே மாட்டாங்க. அது இது யோகிகளுக்கு அது யோகிகள் வந்து எல்லாம் பூச்சி நிலைக்கு போறவன், சைபர்ல வச்சு வேட்டை, சைபர்ல சூன்யத்துல இருக்கிறப்ப அவனுக்கு எதுவுமே வேலை செய்யாது.
ஓ!
அவன் பூச்சியத்துக்கு போறது, பூச்சியத்துக்கு போயிடுறான்.
ஓ! சரிங்க ஐயா.
அப்ப அது என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, அப்ப கோள்களே இவனுக்கு இயக்கமா, அந்த உடம்பே கோள்களா மாறி, உடம்பே குருவா மாறி, குருவே எல்லாமே மாறி அண்டத்தில் இருக்கிறதுல செ- வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆஹ் விண்வெளியில் அண்டங்கள் இருக்கிற மாதிரி உடம்புல அண்டங்கள் இருக்குது.
ஓ! புரியுதுங்க ஐயா.
ஆஹ் விண்வில் அஹ் விண் அதாவது அஹ் விண்வெளி அஹ் வெட்டவெளி பேரண்டம்னா, அஹ் மனிதனுக்கு இன்னொரு பேர் சிற்றண்டம்னு பேரு. சிற்றண்டம்னா சின்ன அண்டத்தை உடையவன் அர்த்தம். அப்ப மனிதன் அஹ் விண்வெளியினுடைய பகுதி.
ஓ! சரி.
சரிங்க ஐயா.
இந்த விண்வெளி பேசுது, அந்த விண்வெளி பேசுறது இல்லை, அவ்வளவுதான். இதுலயும் எல்லாமே ந- நட்சத்திர மண்டலம் உண்டு. எல்லா அணுக்கள் பூரா நட்சத்திர மண்டலம் தான். நம்ம உடம்புல வந்து பல லட்சம் கோடி அணுக்கள் இருக்குது, ஒவ்வொன்றும் நட்சத்திர மண்டலம் தான். இந்த நட்சத்திர மண்டலங்கள் ஒழுங்கா இருக்கணும்னா பசி தாகம் கட்டுப்பாட்டுல இருக்கணும்.
சரிங்க ஐயா.
உடம்புல அழுக்கு இருக்கக்கூடாது, சளி இருக்கக்கூடாது, கொழுப்பு இருக்கக்கூடாது. நீ உன்னை சாப்பிட பலகார பண்டங்கள் எதுவும் உள்ள இருக்கக்கூடாது. நீ சாப்பிட்ற பலகார பண்டங்கள் என்னது?
பலகார பண்டங்கள் உள்ள இருக்கக்கூடாது.
அஹ் இட்லி, தோசை, பூரி, பொங்கல், கறி, மீன், கோழி, முட்டை, கருவாடு, அப்புறம் இறைச்சி, முட்டை, பால், வெண்ணெய், அப்புறம் வந்து சிறுதானியம், பருப்பு வகைகள், சிறுதானியம், பருப்பு வகைகள், கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், எண்ணெய் வித்துக்கள், இதெல்லாம் உடம்புல இருக்கக்கூடாது.
ஓ!
ஏன்னா இதெல்லாம் சாராய வடிவம். இதெல்லாம் என்ன வடிவம்?
சாராய வடிவம்.
ஆஹ் எல்லாம் சாராயம் தயாரிக்க பயன்படுத்துவாங்க. அதனால வெள்ளைக்காரன் கொள்கை சாராயத்தை அடிப்படையாக கொண்டது. நம்மளுடைய கொள்கை வந்து பிராணசக்தி அடிப்படையாக கொண்டது. என்னது? பிராணசக்தி, பிராணன், பிராணசக்தி, ஆக்சிஜன், பிராணன், நைட்ரஜன் அப்படிங்கிறது நேச்சுரல் எனர்ஜி அடிப்படையாக கொண்டு.
அப்படியா உள்ளது.
நம்ம வந்து எனர்ஜி அடிப்படையாக கொண்டோம். எனர்ஜி அப்படின்ற எனர்ஜினா சக்தியை அடிப்படையாக கொண்டது.
புரியுதுங்க ஐயா.
அ- அ, வெள்ளைக்காரன் கொள்கை வந்து சாராயத்தை அடிப்படையாக கொண்டது. சாராயத்தை அடிப்படையாக கொண்டு அது இயங்கக்கூடியது. நாம எனர்ஜியை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடியது. சாராயத்தை போட்டாலும் உடம்பு வேலை செய்யும், அஹ் இயற்கையாக இருக்க எனர்ஜியும் வேலை செய்யும்.
ஓ!
சாராயத்தை போட்டால் கண்டபடி வேலை செய்யும்.
ஓ!
ஆற்றல் இயங்கினோம்னா ஒழுங்கா வேலை செய்யும்.
இயற்கையை போட்ட. ஓ!
என்ன புரிஞ்சுக்கிறீங்க சொல்லுங்க.
ஐயா இப்ப பசி தாகத்த கட்டுப்படுத்துனா, கோள்கள் நம்ம கட்டுப்படுத்த கட்டுப்படுத்தாதுன்னு சொல்லிட்டுருக்கீங்க ஐயா.
ஆஹ் கட்டுப்பட்டு வந்துடும். சுத்தப்படுத்துறீங்கன்னா எல்லாமே கட்டுப்பட்டு வந்துடும். எல்லாம் உடம்பு சுத்தமாயிருக்கு, வாழ்க்கை நீட்டிக்குது இல்ல?
ஆமாங்க ஐயா.
வாழ்க்கை நீட்டிட்டாவே எல்லா கோள்களும் சரியாயிடுச்சுன்னு தானே அர்த்தம்.
அதே மாரி நம்ம ஆமாங்க ஐயா.
ஆயில் நீட்டுருக்கு தானே எல்லா வேலையும் பண்றது.
அதே மாரி
ஆயில் நீட்டுக்கு தானே பரிகாரம் பண்றது. ஆள் அஹ், பரிகாரம் பண்ணி கோயில் எலுமிச்சை பழம் போடுறது, தர்பூசணி வெட்டுறது, இந்த பூசணிக்காய் வெட்டுறது, செஞ்ச போடுறது, அங்க வீசுறது, இங்க வீசுறது, மஞ்சள் அஹ், மஞ்சள் தடவை வீசுறது, இதெல்லாம் எதுக்குங்கிறீங்க? கிடா வெட்டுறது எல்லாம் ஆயில் நீட்டிக்கிறதுக்கு தானே.
ஆமாங்க ஐயா.
இப்போ கோயிலுக்கு போய் என்ன கேட்க போறீங்க? ஆயில் நீட்டிங்க எப்படியே பாரு, ஒரு நூறு ஒரு ஐநூறு ஆண்டு உயிரோட இருக்க மாதிரி பாருங்க, நிறைய சம்பாதிக்கணும், கொஞ்சம் வழி சொல்லுங்க அப்படிதான் கேட்க போறீங்க. நீண்ட காலம் வாழ்றதுக்கு வழி இருக்குன்னு தானே கேட்க போறீங்க. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நீண்ட காலம் வாழ்றதுக்கு வழி இருக்கான்னு கேட்கறீங்க. ஆ, அதெல்லாம் ஆயில் கெட்டிம்மா. அப்புறம் தான் தெரியும் ஹார்ட் அட்டாக் புடக்குன்னு சாவான்.
<laughs>
சொன்னவன் பூரா போயிட்டானா இல்லையா? ம்
ஆமாங்க.
ம். அப்ப இது யோக மார்க்கங்கள்னா அவன் சமாதிக்கு போறவன். அப்ப யோக மார்க்கத்துக்கு எந்த கோள்களும் பலிக்காது. எந்த அப்படியே இருந்தாலும் எல்லா கோள்களும் கட்டுப்பட்டு கீழே வந்துடும். ஏன்னா இவன் சூன்யத்துக்கு போறவன். என்னது? உண்மை உணர்ந்து எப்படி இருந்தாலும் உடம்பு வந்து சமாதிக்கு போகணும்னு உணரணும். அதாவது என்ன ஆ- சாவுக்கு போகாம சமாதிக்கு போறது. சாவுக்கு போகாம.
சமாதிக்கு போறது.
ஆனா வெள்ளைக்கார முண்டங்களுக்கு சாவை பத்தியும் தெரியாது, சமாதி பத்தியும் தெரியாதனால அவன் ஒழுக்கமே இல்லாதவன். நீ ஒழுக்கமே இல்லாதவனுடைய அஹ், உணவு பழக்கத்தை பின்பற்றினா நீங்களும் அப்படிதான் ஒழுக்கம் இல்லாம தான் செத்து போயிடுவோம். சரியா?
புரியுதுங்க ஐயா.
நம்மளதான் பிறப்பு இறப்பு கொள்கை, அப்புறம் வந்து அந்த சமாதிக்கு போற கொள்கை, முக்தி நிலை நமக்கு தான் இருக்கு. இந்தியாவில தான் முக்தி நிலை இருக்குது.
ஓ! சரிங்க ஐயா.
வேற எந்த நாட்டிலும் முக்தியை பத்தி கிடையாது. மேற்கு நாட்டுல அப்படி முக்தின்னு ஒண்ணு கிடையாதுங்கிறான். நீ நோவுல தான் சா மே- மேற்கு நாடு நீ நோவுல தான் சாவணும்னு சொல்லுது மேற்கு நாடு.
ஓ! நோவுல தான் சாவணும்.
நாங்க நோவை எதிர்ப்போம்.
ஓ! புரியுதுங்க ஐயா.
நாங்க நோவை எதிர் எங்க ந- நோவை எதிர்க்கின்றவங்க எங்களை வாழ்வு நீட்டிக்கிட்டே போயிடும் வாழ்வு.
நீட்டிக்கிட்டே போயிரும்.
அவன் நோயை ஏத்துக்கிறவன் வந்து சேர்த்து தான் போகணும். இன்னும் வைத்தியம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்ப புரியுதா இல்லையா?
புரியுது. தெளிவா புரியுதுங்க ஐயா.
ம். சரி, இன்னொரு அஞ்சு நிமிஷம். அஹ், ஏதாவது கருத்து இருந்தால் சொல்லுங்க, முடிச்சுக்கோ. மணி என்னாச்சு? ரெண்டு பதினெட்டு, ரெண்டு பதினெட்டு, ரெண்டு இருபதாச்சு, ரெண்டு முப்பதுக்கு முடிச்சுக்கலாம்.
ரெண்டு பதினெட்டு ஆகுதுங்க ஐயா.
ஆ, இரு இருபத்தஞ்சு நிமிஷம் தான். ம். என்ன பாடத்தில் ஏதாவது இருந்தால் ஒரு பக்கம் படிங்க, வேணா நான் கூட படிக்கிறேன். அதாவது இப்படி கூட பண்ணலாம். இந்த வறுமைக்கு காரணம் வறுமை, வறுமைன்னு சொல்றாங்களே, வறுமையா இருக்கிற எனக்கு வறுமை, ஏழை, பணக்காரன் சொல்றோமே இல்லையா? ம்.
ஆமா.
ஆ, அது இலர் பலர் ஆகிய காரணம் இல்லைன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? இல்லை, இலர் பலர் ஆகிய, யாரை கேட்டாலும் வறுமைங்கிறான், பணக்காரனை கேட்டாலும் வறுமைங்கிறான். ஏதோ ஒரு வகையில அவனுக்கு வறுமை இருக்கு. பணம் நிறைய இருக்கு, ஆனா மனசுல ஏகப்பட்ட குறை இருக்கு.
ஆமாங்க.
பணக்காரன் போல நீ எதோ நீங்க நினைக்கிறீங்க, பணக்காரன் போற அப்படியே அப்படியே பயங்கர மகிழ்ச்சியா இருக்கான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அப்படித்தான் நினைக்கிறீங்க இல்லையா? அவனுக்கு என்னப்பா பெரிய பணக்காரங்கிறீங்க, அவனுக்கு தான் ஆயிரத்தி எட்டு புடுங்கல் இருக்கு, எந்த நிம்மதி அவனுக்கு கிடைக்காது.
ஆமாங்க ஐயா.
ஆஹ் இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். இங்க நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் தான் உண்மையான செல்வம்.
ஆமாங்க.
மற்ற இந்த நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வத்துக்கு நிகராக வேற எந்த செல்வம் நிக்காது. நீ பணக்காரனா நீ பணக்காரனா இருக்கலாம், தனியா வண்டி வச்சிருக்கலாம், வாகனம் வச்சிருக்கலாம், ஹெலிகாப்டர், விமானம், ராக்கெட் வரைக்கும் கூட வச்சிருக்கலாம்.
ஆமாங்க ஐயா. சரி.
ஆனால் வயிற்றுல புற்றுநோயினா நீ சரியா போச்சா?
ஆமாங்க ஐயா.
வயிற்றுல புற்றுநோய் வந்துருச்சு, எல்லாம் சரியா போச்சான்னு கேட்கற. ஐயோ ஐயோ கத்திரியா இல்லையா? அப்ப உன்னோட பணம் என்னாச்சு?
ஒண்ணும் பண்ண முடியாதுங்க ஐயா. பணத்த வச்சு ஒண்ணும் பண்ண முடியாது.
கடவுளே இந்த வயிற்று வலியிலிருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்கிறீங்க. அப்புறம் இந்த பணம் என்னாச்சு, பதவி என்னாச்சு, என்னாச்சு? எல்லாமே ஒன்றும் நடக்காது. என்னை உயிரை மட்டும், என்னை வலியை மட்டும் போக்கி உயிரை வேண்டாம் எடுத்துக்க, வலி இல்லாம சாகடிங்குது. அப்புறம் தான் தெரியுது, ஓ கடவுளே எனக்கு எப்படியாவது கொண்டு போடு, என்னை சித்திரவதை பண்ணாதே அப்படிங்கிறான். அப்ப அந்த பணம் காப்பாத்தல, அவனோட பதவி காப்பாத்தல, கடைசியில் என்ன கேட்கற? கடவுளே எனக்கு சித்திரவதை இல்லாம சாவ கொடு, எனக்கு சீக்கிரம் உயிர் போனா போதும், ஏன்னா இங்க தாங்க முடியல.
ஆமாங்க.
என்னது
தாங்க முடியல.
தாங்க முடியல? எதை எடுத்துக்கோ? உயிர் எடுத்துக்கோ.
புரியுதுங்க ஐயா.
அப்படித்தான் கெஞ்சுறாங்க எல்லாருமே. அப்படித்தான் ஆப்பிள், உலக புகழ்பெற்ற ஆப்பிள் நிறுவனம், அவன் வந்து ஆப்பிள் கம்பெனி, ஆப்பிள் நீர், ஆப்பிள் போனை கண்டுபிடிச்சு உலகமெல்லாம் புகழ்பெற்ற பணக்கார், பெரிய பணக்கார். அவனுக்கு கடைசியில் அவனுக்கு ஐம்பத்தி ஒரு வயசு கூட தாண்டல, அவனுக்கு கணையத்திலேயோ கல்லீரலையோ புற்றுநோய் வந்துருச்சு.
சரி.
ஓ!
கதறு கதறுன்னு கதறான். அமெரிக்கக்காரன் காப்பாத்தல, ரெண்டு எங்க எந்த மருத்துவம் காப்பாற்ற முடியல. அப்புறம் என்ன வெள்ளைக்காரன் நீ, என்ன அறிவாளி நீ? ஒரு புற்றுநோயை காப்பாற்ற முடியலன்னா இப்ப என்னடா அறிவாளி நீ?
புரி
ஆ?
புரியுதுங்க.
இப்பதான் கண்டுபிடிச்சு சொல்றானுங்க, பட்டினி இருந்தால் புற்றுநோய் நல்லாகுன்னு இப்பதான் சொல்றீங்க.
<laughs>
ம். இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல அதே டாக்டர் தான் கண்டுபிடிக்கிறார் ஒரு டாக்டர். ஆமா, பட்டினி இருந்தா புற்றுநோய் நல்லா போகும்னா. ஆஹ் அப்புறம் பட்டினி இருந்தா புற்றுநோய் அதனால அப்போ வந்து இப் ஆனால் பட்டினி இருந்தா புற்றுநோய் நல்லா போகும்னா அந்த கொள்கையை கூட யாரும் கடைபிடிக்கிறது இல்லை.
ஓ!
அவர் என்ன சொல்றாருன்னா, வாரத்துல ஒரு நாளாவது நீங்க பட்டினி போடுங்க, இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங், இடைவிட்டு செய்யுங்க, இடைவிட்டு செய்யுங்க. அஹ் ஒரு உணவு சாப்பிட்டுட்டு இடையில பதினஞ்சு மணி நேரம் இடைவெளி போடுங்க. அப்படி செஞ்சீங்கன்னா புற்றுநோய் எதிர்க்கலாம்ங்கிறாரு. நாம என்ன பண்றோம், தினமும் பட்டினி போடுறாங்கிற நான் என்னன்னு சொல்றேன்,
தினமும் பட்டினி போடுன்ற.
தினமும் பட்டினி போட்டு ஒரு வேளை அஹ், தினமும் பட்டினி போட்டு ஒரு வேளை உணவு சாப்பிட்டுட்டீங்கன்னா சரியா போச்சுடா. அது ஒரு வேளை உண்பான் யோகி. அப்ப நமக்கு பட்டினி என்பது அதை எப்படி சொல்றோம்னா, சுத்த- அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா சும்மா கொலை பட்டினி போட சொல்றான். அது வந்து ட்ரை ஃபாஸ்டிங், உலர் நோன்புங்கிற அது ஆபத்தானது. நாம் என்ன பண்ற, நீரை நீரை மருந்தாக அருந்தி, நீரை மருந்தாக அருந்தி ஒருவேளை உணவை சாப்பிட்டு அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற பொழுது உள்ள இருக்க எல்லா பாவங்களும் கழுவிட்டு போயிடுது.
ஓ! புரியுதுங்க.
எல்லா பாவங்களும்
கழுவிட்டு
எல்லாம் கழுவிட்டு போய் ஆறு மாசத்துல ஏழு மாசத்துல முழு சுத்த உடல் பெறுகின்ற பொழுது அப்பதான் இந்த உடலுக்கான விடுதலை, மனதுக்கான விடுதலை, ஆன்மாவுக்கான விடுதலை, உண்மையான பிறவியினோட அர்த்தம் அப்பதான் தெரியும்.
ஓ!
அதனாலதான் எல்லா மதங்களும் மறைமுகமாக நோன்பை சொன்னாங்க.
புரியுதுங்க.
இப்ப கூட ரம்ஜான் நோன்பு முப்பது நாள் எதுக்கு தெரியுமா? இப்ப இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்தி பார்த்தா தான் உண்மையான சக்தி தெரியுங்கிறதுக்காக அவங்க அப்படியெல்லாம் சொல்லி வச்சாங்க. நாம வந்து ஏகாதசின்னு சொல்லுவோம், ஏகாதசி, அப்புறம் ஏகாதசி விரதம், மார்கழி விரதம், அப்புறம் இந்த மாதிரி நிறைய வயசாக ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு நோ- நோன்பு சொல்லுவாங்க.
ஆமா.
அஹ் விரதம் இருக்கிறது. சஷ்டி விரதம், சஷ்டின்னு சொல்லுவாங்க, முருகன் நோன்பு சஷ்டிம்பாங்க. இப்படிதான் சொல்றோம் இல்லையா? திதி விரதம், ஏகாதசி விரதம், ஐயப்பன் விரதம், மாரியம்மன் விரதம், அவர் ஒரு சிறு தெய்வ அஹ், சிறு தெய்வ வழிபாடு விரதம், இப்படி நிறைய இருக்குது.
ஆமாங்க.
இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா வயிற்றுக்கு ஓய்வு கொடுத்து காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்துன்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம நாட்டில் இருந்தது, வாழ்க்கை நீட்டுக்குன்னு சொன்னாங்க.
ஆமாங்க ஐயா.
இப்போ என்ன சொல்றாங்கன்னா, பட்டினி இருந்தால் இம்யூனிட்டி அதிகமாகும், பட்டினி இருந்தால் அஹ், ஆரோக்கியம் நலம் பெறும், பட்டினி இருந்தால் அஹ், எல்லா உறுப்புகளும் வேலை செய்யும். அப்படி பட்டினி இருக்கும் பொழுது, உள்ளே இருக்கும் பொழுது, உள்ளே இருக்கிற எந்த கணையமோ கல்லீரலோ நுரையீரலோ எந்த பாதிப்பும் அடையாது. அப்படின்னா தேய்மானம் குறையுதுன்னு அர்த்தம்.
ம்.
என்னது?
தேய்மானம் குறையுது.
ஆஹ், நீ தின்னுட்டே இருந்தேன்னா கோவிந்தா தான். சரிங்களா?
புரியுதுங்க ஐயா. புரியுதுங்க ஐயா.
இதுதான் மிச்சம். ஆஹ், மீண்டும் நம்ம ஒரு நாலரை மணிக்கு சந்திப்போம். சரியா? நன்றி.
நல்லதுங்க ஐயா. நன்றிங்க ஐயா.